அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, கரவலையில் வந்து ஒரு நாலு டன்லேருந்து ஒரு அஞ்சு டன் முடிய மீன் பிடிக்கிறோம். அந்த மீனை எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கரவலை இழுக்கிறது வந்து பாரம்பரியமான தொழில்னு சொல்லிட்டு நான் எல்லா வீடியோலையும் போட்டிருப்பேன். என் வீடியோ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கரவலை வீடியோ தான் அதிகமாகவே இருக்கும். இது வந்து நான் காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக தொ பண்ணிட்டு வர்ற ஒரு தொழிலுங்க. இந்த தொழிலில் தான் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இதில் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நெத்திலி தாங்க வரும். நெத்திலி வந்து அவ்வளோ நெத்திலி வரும். நெத்திலி வந்து அதோட கிலோலாம் எவ்வளோ ரூபாய்க்கு போகுது, அதை வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி கரவலை வீடியோலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு கூட ஒரு சப்போர்ட்டும் எங்களுக்கு பண்ணுங்கங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து புதுசு புதுசாக வீடியோஸ் வந்து போட்டுருப்பேன். அதுபோல் நம்மள்ட்ட வந்து எவ்வளோ மீன் நாங்கள் ரொம்ப பிடிக்கிறோமோ அதெல்லாம் நான் வந்து எடுத்து எடுத்து காமிச்சிட்ருப்பேன். இது வந்து கண்டிப்பாக இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி அதனால போக போக வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதுவும் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு டன் முடிய நெத்திலி மட்டும் பிடிக்கிறேன்னா அப்போ எந்த அளவுக்கு கரவலையில் வந்து மீன் வருதுன்னு மட்டும் பாருங்கள். கரைக்குள்ளேயே என்னடா இவ்வளோ மீன்லாம் வருமா அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இதை வந்து இழுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் பத்தாது. மினிமம் வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு பேராச்சும் வேணும் ஒரு பக்கத்துக்கு இழுக்க. ஏன்னா ரெண்டு பக்கம் ஆட்கள் இழுப்போம். அந்த ரெண்டு பக்கமும் தொடர்ச்சியாக வந்து ஆட்கள் வந்து ரெண்டு பக்கமும் ஒன்று போல் இழுத்துட்டு வரணும். ஒரு பக்கம் இழுவை கம்மியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இழுவை அதிகமாக இருந்தாலும் மீன் வந்து எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் போயிடும். அதனால நாங்கள் பார்த்து பார்த்து பொறுமையாகவே இழுப்போங்க. இந்த கரவலையை பொறுத்தவரை மட்டும் அந்த நடுவில் வர்றது தான் மடி. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து மீன் எல்லாமே நடுவில் தான் வரும், வேறு எங்கிட்டுமே போகாது. ஏன்டா சைடில் பார்த்தீங்கன்னா கரவலை இது வந்து அந்த கருப்பு கலரில் உங்களுக்கு ஒரு கயிறு மாதிரி இருக்காங்களா, இது வந்து தேங்காய் தும்பு நாரால் செஞ்சது. இந்த நாரில் மீன் வந்து படும்போது மீன் கண்ணை வந்து குத்திடும். குத்தின உடனே மீன் என்ன பண்ணும், வலை பக்கத்துலேயே வராமல் இடம் வர இடாமல் தள்ளி தள்ளி போகும். இந்த கரவலை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வலை வருங்க. அதை வந்து நாங்கள் வந்து மறுக்குன்னு சொல்லுவோம். அந்த மறுக்கை வந்து ஒதுக்கி மீன் எல்லாமே ஒரே பக்கமாக போகும். அதனால தான் அந்த இதை மறுக்குன்னு சொல்லுவோம். இப்போ தூக்குற இடத்த கரவலையிலையும் தலை தலைவலை இருக்குது, இடவலை இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக வர்ற வலையை வந்து தட்டுமோ மறுக்குக்கு முன்னாடி வர்றதை. இது வந்து எங்கள் மீனவர்களுக்குள்ள ஒரு பாசை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி வேண்டாம், ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்போம்ல, அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நாங்கள் வந்து சொல்லி சொல்லி அந்த வேலைகளை வந்து பார்ப்போம். இது ரெண்டுமே ஒன்று போல் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. ரெண்டுமே ஏதாச்சும் ஒரு பக்கம் மாறினா கூட மீன் வர்ற மீன் வெளியே போயிடும். அதனால் இப்போ எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் இழுவை கம்மியாக இருந்துச்சுன்னா இழுக்கிற பக்கத்துலேருந்து யார் அதிகமாக நல்லா இழுக்காங்களோ அவங்கள வந்து அந்த பக்கம் போய் இழுக்க சொல்லுவோம்.
இழுவை கம்மியாக இருக்கிற பக்கத்தில் போய் நீங்கள் இழுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது வந்து மாறுது, இடம் வந்து மாறுது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இழுக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து வலையில் வந்து சவுங்கல் கொஞ்சம் வருது. சவுங்கல்னா அந்த பாசியில் ஒரு வகையாக தான், பாசியிலேயே ரொம்ப வகை பாசி இருக்குது, அதில் ஒரு வகை சவுங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கருப்பு கலரில் வர்ற பாசி வந்து சவுங்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து கரைக்குள்ளே வந்து அதிகமாக கிடக்கும். நம்ம வலையில் இழுக்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தடுக்கு மாதிரி அடைச்சிக்கிட்டு வரும். அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மா இழுக்க இழுக்க வர தண்ணியெல்லாம் வலையை பொறுத்தவரை த வலையிலேருந்து தண்ணி வந்து வெளியே போகணும். அது போகாதா, அதனால தான் அந்த த சவுங்கல் வந்தாலும் நம்மளுக்கு வந்து கடுப்பாகவே இருக்குங்க. இந்த வலையை முழுவதும் இழுக்கணும், இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு கூடிய சீக்கிரமே பக்கத்துலேயே ம மறுக்கு முடியவும் மடி வந்துடும். மடி வந்து எப்படின்னா ஒரு சுருக்கு பை மாதிரி நீளமாக இருக்கும். அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து மீன் எல்லாமே அங்கே போய் அடைஞ்சு போய் கிடக்கிறதுக்கு காரணம். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து இப்போ கொந்தனு, சூடை, நெத்திலி இது எல்லாமே வந்துட்டுருக்கு. இந்த மறுக்குலேருந்து அணைஞ்சு போகிற மீன் தான் நம்மளுக்கு மடியில் போய் ஏறும். அது வரைக்கும் மறுக்குலேயே தான் கிடக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் வந்து மறுக்கை வந்து தனியாகவே பிரித்து எடுத்துருவோம். மீன்லாம் ரொம்ப வந்துச்சு அப்படின்னா அந்த மறுக்கு வலை இருக்குல்ல, இந்த அந்த கொக்குலாம் நிற்கல, இந்த வலையை மட்டும் தனியாக எடுத்துருவோம், மடியை தனியாக எடுத்துருவோம். இதே மீன் கம்மியாக வந்துருந்துச்சுன்னா மொத்தமாக போட்டு இழுத்துருவோம். இல்லைன்னா இதையும் பிடிக்க ஒரு அஞ்சு பத்து பேர்கிட்ட வேணும். இல்லைன்னா மடியை இழுக்கிறதுக்கும் ஆள் வேணும்ல. அதனால தான் பிரித்து எடுக்கிறதுக்கு காரணம். அந்த மறுக்கில் பாருங்களேன், எவ்வளோ நெத்திலி வந்து அப்படி தச்சு தச்சு கிடக்குண்டு. இதெல்லாம் தச்ச நெத்திலி. வலையில் தச்சு வந்தாலே நம்மளுக்கு வேலை வேலைப்பாடு அதிகமாயிரும். சொறி மீனா சொறி மீனாண்டா வலையில் தைக்காமல் நேராக மடியில் போய் கிடக்கிற மீன் வந்து சொறி மீன் சொல்லுவோம். அப்படி சொறியாக வந்தால் கூட நம்மளுக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க, ஈஸியாக ஆயிரும் வேலை. இல்லைண்டா நம்மளுக்கு வந்து அந்த ம க நீங்கள் இடையில பார்க்கும்போது தெரியும் எப்படி உதறிக்கிட்டு கிடப்புன்னு மட்டும் பாருங்களேன், அந்தளவு கிடக்கும்.
அழி எழுங்க, அழி எழுங்க, அழியில மீன் இருக்கு.
இது வந்து ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒதுக்கி இப்படி ஒதுக்கி கொடுக்குறனால பாதி மீன் வந்து நேராக மடிக்கு போயிடும்.
ஓ, அழி எடுத்து விடுங்க,
பாதி அந்த சவுங்கல் எல்லாமே நாங்கள் வந்து முறிச்சிருவோமா, முறிச்ச உடனே உள்ளே கடந்துடும்.
அழி எடுத்து விடுங்க, அழி எடுத்து விடுங்க. அழியில மீன் இருக்கு.
சவுங்கல் எல்லாமே இந்த மறுக்கிலே கடந்துடும். இதை மறுபடியும் தனியாக தட்டி உதறி மீனை தனியாக பறக்கணும்.
அழி எழுக்க ஒரு ஆள் இருக்கானா?
மடி மாதிரி உட்காந்து பறக்க வேண்டியது இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டு எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவே இருக்கும். கரைக்கில் இவ்வளோ மீன்லாம் பிடிக்கிங்களாப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் நாங்கள் இதை விட அதிகமாகலாம் பிடிச்சிருக்கோம். ஆமாம், நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கண்ணா, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதை ஒதுக்கி விடுப்பா. அங்கிட்டு மறுக்கோள் இழுத்துடலாமா?
ஆமா, மறுக்காடு இழுத்துருவான். மறுக்காடு இழுத்து அதான் அதான் எப்படி இழுத்துருவோம். அப்பா, வேலைக்கு என்னத்த சொல்ல, கரை திறந்து அவுக்கவே முடியல. அந்த அவர் அவுத்துட்டு இங்க வந்துட்டாரு. அவுக்கவே முடியல, வாங்கவே முடியல.
அங்கிட்டு தட்டி விடுங்க. பார்த்து பார்த்து பிடிங்க, பிஞ்சிராம. ஐயோ.
வந்து இடு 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 போடு. தண்ணி ஓடட்டும். கொஞ்சம் இழுத்துடணும். அவன் லேசா இழுத்துருவான்.
உருட்டு மழை வரைக்கும் வந்துடும்.
ஒரு சைடு வாங்க.
தண்ணி ஓட ஓட.
ஒரு சைடு ஒரு சைடு.
ஏன் மேட்டில் இருக்கிற மாதிரி ஓடி இருக்கு.
தண்ணி ஓட இழுக்கணும்.
ஒரு காசு வரைக்கும் வந்துடும்.
மண்ணு மண்ணாவாதான்
உண்மையாதான் அதுக்கு தானே ஏற்றுங்க.
என்ன தேடி தெரியல எப்படி
இன்னும் கொஞ்சம் அந்த அவலத்துக்கு இழுத்தமா நல்லா
கொடுத்துட்டு ஒரு அஞ்சு பதினஞ்சு முடிஞ்சு போட்டது.
இல்ல இல்ல இல்ல
இது மேடு பல்லகரை கூட இல்லைம்மா.
லேசா உருட்டுமாண்ணா? லேசா உருட்டுங்க. லேசா லேசா உருட்டு, லேசா உருட்டு.
லைட்டா மேமல உருட்டுமா? லைட்டா
ஏய் வெள்ளை ஏறுற கூட உருட்டி வச்சு தெரிச்சிடலாம். மழை.
அத புடிய உருட்டு, லேசா அதை புடி, மாமால புடிக்க. போடா போய் பொங்கலை பிறக்கிற வேலை அந்த பாயில போட்டு.
ஓட்டு
அது போயிட்டு முடியா, மாட்டு போயிட்டு முடியா. வயில வயிறு
மீன் தெரிஞ்சது மீன் ஏற்றியே தெரிஞ்சது.
ஏ இது மதுரைடா.
உனக்கு ஒன்னே ஒன்று கொல்ல நீ இழுத்து இழுப்புக்கு ஆள் குண்டே பாரு, வெளியில ஊற்ற முடியுமா? நீ போ, நீ சட்டாடம் ஓடி அதை பார்த்து போ. அது பருவட்டு வழக்குன்னு
இந்த மீனை பிறகு இந்த கொந்தனை
ஏ கூடையில போடு, ஏ கூடையில போடு.
மீன் அளவோட எங்க பாடு இல்லாம கிடக்கு.
கூடையில போடு, பாட்டலாம் இருக்கான் அவன்.
தங்கனே நீங்க அதிசயம் பண்ணி வாரீங்க. பாடு இருக்குன்னு போயிட்டு கேட்டா பரவாயில்ல, பாடு
பிறக்கலடா, நீ திறந்து பிறக்கல. மீன் ஒரு மட்டையை வச்சு ஒதக்க கடுப்புல தண்ணி பிடிச்ச ஒதக்க இழுத்து பிறக்குங்க.
கொந்தண்ண பிறக்குங்க, ஏன் கொந்தண்ண பிறக்குங்க.
சுத்தானையும் நெத்திலையும் பிறக்குங்க. ஏ கொஞ்ச நேரம் பிறகு போட
ஒரு ஆளு இல்லாம
பிறக்க மாட்டாங்க, பிறகு போடுவாங்க. இழு நீ திறந்து பிறக்க. போடு கொஞ்ச நேரம் இழுத்து பிறக்கடே சின்ன பையனா இழுத்து போயிட்டு அந்த
கையடுறா, கையை மூடிக்கிட்டு நீங்க என்னத்தை தெரிஞ்சுட்டு போறீங்க?
யாருப்பா?
கொஞ்ச நேரம் தெரிஞ்சாலே நான் தெரியாம தான் கேட்கேன்.
தெரிஞ்சு தெரியாம கேட்காதீங்க.
மேல என்னைய இருக்குன்னு பாரா. இது யார் மேயது?
ஆமா, கரைக்கு போறதால பிறக்க சொல்லு, கரைக்கு பிறக்க சொல்லு.
வருஷம் மட்டும் பிறக்குங்க அந்த பாறை.
ம்.
அந்த வெள்ளையாக்கெல்லாம் கொஞ்சம் அது தனியாக கூட போடுங்க.
அவன் அங்க பிறகிட்டு இருந்தா அங்க வந்துட்டான் பாரு. அருமையா. ஏன்னா அந்த கொந்தனை யார் பிறக்குவா? அங்க யார வந்தா கொந்தனை பிறக்காம இங்க ஓடி யாரு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வேலை வேலை இருந்து கவலைப்பட தெரியா அந்த ஆளுகளை சொல்றோம். இங்கிட்டு வா, கலசையும் பருமையினையும் பிறகு கலசையும் பருமையினையும் பிறகு ஒரு ஒதுக்குங்க. இங்கிட்டு வா பாண்டி, இங்க வா பாண்டி, கூட போற வேலை. கலசையும் பருமையும் கலசையும் பிறக்குங்க, நீ தான் பிறக்க.
பூ சேர்த்து போட சொல்லாத. அங்கிட்டு திறக்காது, அங்கிட்டு திறக்காது.
இழுக்கணும். நல்லா இழுத்து கலசி இதையும் பிறகு எங்கிட்ட இழுங்க வச்சுக்க. அதான் நெத்தி வந்து வச்சு ஏற்றி விட்டுக்கலாம். யாரையும் போட்டு
ஏ அந்த கை ஓட்டாது, அந்த கை ஓட்டாது. சும்மா சேர்த்து போட்டு பார்த்து முன்னாடி கலச பிறகு நீங்க இன்னும் கலச பிறகு
பொறி போட போறோம் அப்படி
அவன் சேர்த்து போடுங்க பார்த்து.
போனாங்களா?
ஆமா ஒரே தட்டி
ஏ ஒசக்க இழுடா மீன், அடே ஒசக்க இழுடா மீனை, இங்க இழுடா மீனை, நல்லா இழுடா ஒசக்க. ஒசக்க மீன் இழுத்து இந்த கலசை பிறகு ஒரு கூடையில கூடையில கலசம் பிறக்குங்க.
ஏ அங்க சேர்த்தா
கூலிங்க போடுவாங்கயா.
மூணு சும்மா சேர்த்து போடுங்க. கலச வந்து கூட பாருங்க.
கலசம் பிறக்கு, கலசம் பிறக்குனா
நூத்தி போடு.
கலசம் பிறக்கு, கலசம் பிறக்கு, நீ பிறக்கு, மெத்தல் பிறக்கு. இழு அறிய நீ இழுக்கல நீ மீன் அவன் கேட்டா கலசம் பிறக்கு இழுங்க, அப்பதான் மீனை ஏற்ற முடியும்.
அண்ணே வாங்கண்ணே, இந்த இதை பாருங்கண்ணே.
கலசு கலசு இழு, ஒதுக்கி இழு, ஒதுக்கி இழுங்க. ஏன் ஒதுக்கி இழுத்து பாருங்க.
கலச பிறகுங்களா?
கூறுங்கண்ணா, களத்துல பறக்க
கலச பிறகு கலச பிறகுங்க. நீங்க வா, நீ அங்க
மறுக்கு தட்ட வேண்டாம் மறையில மறுக்கு அப்படியே தூரம் போட்டு போயிருமா. இறக்கிக்கலாம் நாலு வச்சு இழுத்து பிறக்க. இந்த கோயிலையால இங்க ஓடி வந்தியால இல்ல அங்க உள்ள கொஞ்சம் ஒண்ணு பிறகு சொன்ன இங்க ஏன் மாறன்னு கேட்க. அது
இங்கனே வேலை முடிஞ்சிட்ருக்கு. நெத்திலிக்கு மட்டும் வேலை போட்டுட்ருக்காங்க. முப்பத்தி எட்டு ரூபாய்க்கிட்ட போயிட்டுருக்கு ஒரு கிலோ நெத்திலி. பச்சையில் காஞ்சது கிடையாது. என்ன ஒன்று, நெத்திலி மட்டும் தனியாக பறக்க கொடுக்கணும். அந்த கலசல் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நெத்திலினா நெத்திலி மட்டும் வலுவலுன்னு இருக்கணும். அதில் வந்து அந்த கோலா அந்த பருவட்டெலாம் கிடக்கல, அது எதுவுமே இருக்கக்கூடாது. முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நாற்பது ரூபா கேள்விங்க.
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா,
அலை போடு, அலை போடு, அலை போடு, அலை போடு.
நாற்பது ரூபா.
நாற்பத்தி ஒன்று, ரெண்டு,
நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு,
நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு,
பரவாயில்ல. நாற்பத்தி ரெண்டுன்னா இந்த நேரத்தில் நாற்பத்தி அஞ்சு ஆயிட்டு. நாற்பத்தி ரெண்டு நாலு
நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு,
நாற்பத்தி நாலு ரூபா போயிட்டு ஒரு கிலோ நெத்திலி நாற்பத்தி நாலு ரூபா.
ஆறு,
நாற்பத்தி ஆறு,
ஏழு,
ஏழு,
நாற்பத்தி ஏழு,
வேற இல்லை என்ன ஒன்று தான் நடக்கும்.
ஒன்று தான் கிடக்கும். வெளி கிடக்கும், கீழே கிடந்தா கிடக்கும்.
எட்டு,
நாற்பத்தி எட்டு ரூபா போட்டு.
நாற்பத்தி எட்டு, வேடிக்கை பாரு. நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, அண்ணே ஒன்பதுண்ணே, நாற்பத்தி ஒன்பது, அண்ணே நாற்பத்தி ஒன்பது, அண்ணே நாற்பத்தி ஒன்பது, அண்ணே நாற்பத்தி ஒன்பது. ஆ பேசுறேன் பேசுறேன் பேசுறேன். நாற்பத்தி ஒன்பது.
போ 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 பறிக்கு பறிக்கு.
சரி சரி.
வேற அவங்க ஆளுக்கு
சரி.
நல்லா அலசி விடு. பிறகு சொல்லு, பிறகு சொல்லு, அரைச்சு விடு.
வெளியில பாரு, எடுத்து கேளுங்க.
ஐயா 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 மீனை ஓய இல்லைங்க, மீனை ஓய இருக்கு, ஓய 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 போட்டு மண்ணு கூடாது, மீன் கிடைக்கலையா? கரிமீனை பறக்கலையா? இல்லையா?
தம்பி தம்பி சொல்லிட்டாங்க ஐநூறு ரூபாய் மீன் தாங்க, உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. ஆ போங்க. சத்தம் நம்ம ரூபா ரூபா இருக்காம ரூபா இருந்தா நான் கொடுக்குறேன். வச்சு என்ன இங்க என்ன இங்க வந்தீங்க?
பிறக்க இழுத்து பிறகு சொல்லு, ஒதுக்கி இழுக்க சொல்லு.
ஸ்டாப்புங்க வாங்க, ஸ்டாப்புங்க.
ஏய் களை சொல்லி வெளியே போட சொல்லுங்க. ஏ ஆள் எல்லாம் சம்பளம் வாங்காம போயிடாதியா. சம்பளத்தை வாங்கிட்டு போயிடணும்.
சம்பளக்காரர் சார்.
மறுநாள் வந்து கேட்டா சம்பளம்லாம் கொடுக்கவே மாட்டேன்.
ஏ மச்சான், ஏ ஏ சம்பளம் ஏ மச்சான், சம்பளம் தருங்க.
சம்பளம் வந்து உடனே வாங்காம போனா நானும் மறுநாள் தர மாட்டேன்.
தம்பி ஐம்பது ரூபா பாறை கொடுத்தியம்மா.
ஏ குமார் மாமா விற்க சொல்லியாச்சு.
ஆ
நூற்றி இருபது ஒன்று, இரநூத்தம்பது ஒன்று, தனித்தனியாக.
கொண்ட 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 கூட கொண்ட கூட கொண்ட.
அவ்வளோ வேணுமா?
அள்ளி போடு, இதுல அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு, சொல்லாதீ, அள்ளி போடு.
வாங்க
மீனை பிறகு பாக்க நீ போடாங்கன்னு போய் வெட்டி பிறகு பிறகு ஒரு இன்ச்சு பிறகுனாதான் வேலை முடியும்.
அது பாரு
நம்ம நின்றா ஒரு வேலை
இந்த மீனை இழுத்தா பாருங்க. மீனை பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க, பாருங்க.
இழுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மீனை ஒதுக்க, மீனை பறக்க எடுக்க முடியாது. ஒதுக்கு அப்படி இருக்கு கொண்டாந்துக்கப்பா.
அந்த மீனை பறக்க
அப்படி பிறகு எடுத்து ஒதுக்குங்க. கூட ஒரு கோப்பை வச்சுக்கோங்க. அப்பதான் வேலை முடியும். நம்ம பார்த்தா தான் வேலை.
நீங்க லைட்டா ஏன் சாப்பிட்டு நான் போட மாட்டேன்.
இந்த மீனை பறக்காம உங்க உள்ள போய் இழுக்கணும். இந்த மீனை பறக்க தெரியாம
வீட்டுக்கு பிறகு
நீ போய் ஒயர் நெத்தில தங்க அதே வயர் தட்ட மாதிரி போ, முக்கு போ.
அங்க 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 முக்க கல்வி முக்க கல்வி முக்க கல்வி முக்க கல்வி முக்க கல்வி. அது திறக்க வேண்டாம். முக்க பிள்ளை கால் பண்ணு, கால் பண்ணு.
சரி, அப்போ முந்நூறுரூவா கொடுங்க, நான் பாய்கிட்ட நூறுரூவா கழிச்சுக்கிறேன். பாய், உங்களுக்கு நூறுரூவா அங்கே கொடுத்துட்டேன்.
அம்மா போய் வேலை பார்க்க போறாங்க. அடி அம்மா வந்து என்ன செய்ய தேவையா? வேலை பார்க்க வேலைமா கேட்குறான்னு சொல்லிடா. என்ன வேலை? ஏன் அங்க அள்ளுங்கண்ணா.